Hello guys, welcome back to PVS GAMING channel. இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கைஸ் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா S24 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல மாசங்கள் ஆயிடுச்சு, நான் வீடியோ போடல. ஸோ S24 Ultra வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு கேலக்ஸி. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி கேமிங்க்கு எப்படி இருக்கு, இதோட ஃபியூச்சர்ஸ் எல்லாம் என்ன இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இருக்குங்க, ஏன் என்னடா கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவனை ஹெட்செட் அடிக்கலாம் அடிச்சிருமாங்க எப்படா, அதுதான் நீங்க நம்ம பார்க்க போறோம். உருட்டுறதான்னு நினைக்கிறீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க, அப்பதான் தெரியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீல் பிரிக்க போகிறோம். இதில் வந்து சீல் பிரிக்கிறதாங்க இதில் இருக்கிறதுல ஒரு சுகமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சீல் பிரிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுகமான ஒரு விஷயம். ஆனால் வந்து உண்மை என்னன்னா, இதை நாங்கள் ஆல்ரெடி பிரித்து கேம் விளையாண்டு நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இப்போ தான் பிரிக்கிறேன், முன்னாடியே நான் பிரிக்கல. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நோட் புக் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் கொடுத்துருக்காங்க. மூட்டை பூச்சியை கொல்வது எப்படி அப்படின்றதுக்கு கேட்லாக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. அந்த கேட்லாக் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டு வச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படி வரணும் வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து mobile வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு லெவலில் இருக்குது. இதையும் நம்ம இப்படி வச்சிடலாம். ஸோ இதில் வந்து மொத்தம் 3 கேமரா இருக்குது. ஸோ 3 கேமரா. இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6.8 இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 200 மெகா பிக்சல். இது வந்து பார்த்தீங்கன்னா லைக் 2x வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 50 மெகா பிக்சல். இது 4xல ஜூம் பண்ணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயோ மறந்து போச்சுங்க. இதில் இருக்க எல்லா ஜூமும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. கேமரா குவாலிட்டி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. 200 மெகா பிக்சல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2xல ஜூம் பண்ணி அழகாக பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே தாங்க வேறு லெவலு. கலரு அந்த இது ப்ரீமியம் குவாலிட்டியில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதில் நான் பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாண்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ஓப்பன் பண்ண உடனே நம்ம ரிவ்யூ பண்ணல, நீங்களே பாருங்கள். இது ஆல்ரெடி நான் வந்து எல்லாமே பண்ணி தான் வச்சிருக்கேன். சும்மா உங்களுக்கு ஷோ காட்டுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மூடி மறைச்சி விட்டுருக்கேன். ஸோ இதில் எப்படி இருக்குது ஒரு ரியலான ஒரு கேமிங் எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ இது இவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்றதுனால சும்மா அடிச்சு விடுறது கிடையாது ஏனோ தோணான்னு. ஸோ இதில் வந்து கேமிங்க்காக வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கிராஃபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னாப் டிராகன் 8 Gen 3 வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குங்க கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள பார்க்க. கிராஃபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரே ரேசிங் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஹெட்ஷாட் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமிங் வந்து இந்த இது ஓப்பன் ஆகிறதுக்கு செம்ம ஸ்பீடாக ஓப்பன் ஆகுது. அது மட்டுமே இல்லாமல் அந்த ஹெட்ஷாட்டுமே கனெக்ட் ஆகுது. 23ல கூட அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகல ஹெட்ஷாட். பட் ஆனால் இதில் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகுது. இந்த எட்ஜஸ்லாம் வந்து பாருங்களேன், எட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே கட் ஆயிருக்கு. இந்த 23ல இப்படி கர்வ்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் எட்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து இதில் வந்து இப்படியே கட் பண்ணி அப்படியே எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மெட்டல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வெயிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 233 கிராம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த கேமிங் விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்கும். பட் ஆனால் விலையை கேட்டாங்கன்னா பேய் விலை, யானை விலையாக இருக்குது. ஸோ பட் ஆனால் இதோட நார்மலாக 24ஓட நார்மல் இருக்குது, 24 ப்ரோ இருக்குது நினைக்கிறேன், 24 அல்ட்ரா இருக்குது, ரெண்டு இது இருக்குது. மொத்தம் 3 mobile வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அழகாக வந்து ஒரு கேமிங்க்கு நிறைய நேரம் கேம் விளாண்டுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கணும். அது சார்ஜிங் இது 5000 மெகா வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேம் மட்டுமே விளையாடணும் அப்படின்னா 2 டோர்னமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா விளையாடணும். ஒரு டோர்னமெண்ட்டுக்கு 6 மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். இதில் 2 டோர்னமெண்ட் அழகாக வந்து பார்த்தீங்கன்னா விளையாடலாம். ஸோ ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து mobile கேம் விளையாட 2 டோர்னமெண்ட் விளையாடலாம்னு சொன்னீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகுமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹீட்டே ஆகாதுங்க. 1.9x vapour cooler chamber வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டே ஆகாது. நான் பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் ஒரு 15 டேஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விளையாண்டு பார்த்துருக்கேன் இந்த மொபைலை. ஒரு 15-20 டேஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயிருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஹீட் இல்லை, சார்ஜ் ஜாஸ்தியாக நிற்குது, சீக்கிரமாக சார்ஜ் ஏறுது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கேமிங்க்கு பர்ஃபெக்டான ஒரு mobile அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாங்க. இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்களே ப்ரோ, இதோட ரேம் எவ்வளோ ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 12 GB RAM வந்து பார்த்தீங்கன்னா இது 512 வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம கேமர்னாலே நம்ம வந்து இப்படி இப்படி வந்து ட்ராக் பண்ண பண்ண அந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ராட்ச் ஆகுறது உண்டு. நான் வந்து அந்த டெம்பர் கிளாஸ் மாற்றியே நான் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் ஆகிட்டேன். ஸோ அது மட்டுமே இல்லாமல் இதில் கொரில்லா கிளாஸ் இருக்காங்க. ஸ்க்ராட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ராட்சே ஆகாம இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்குங்க. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ அதை பாருங்க, சூப்பராக இருக்குது. ஸோ அது மட்டுமே இல்லாமல் இது மெட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஃபோன் பார்க்க அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. அடுத்தது ப்ரோ அந்த ஏஐன்னு சொன்னீங்க, ஹெட்ஷாட் அடிக்க சொன்னா அடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க, அது என்ன ப்ரோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து காமிக்கிறேன் வாங்க. கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த துப்பாக்கியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த துப்பாக்கி மட்டும் அழகாக வந்து கிராப் பண்ணி விட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கும், என்ன விலை அப்படின்றது மொத்த டீட்டெயில்ஸும் வந்துடும். ஸோ அதை பற்றி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பொம்மையோட விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பொம்மை மட்டும் அழகாக கிராப் பண்ணிவிட்டு இந்த பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே விற்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சர்க்கிள் டு ஃபியூச்சர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹிந்திக்காரன் வந்து நம்மகிட்ட பேசுகிறான், நமக்கு இங்கிலீஷ் தான் தெரியும். ஸோ அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு இதில் லைவ் ஃபியூச்சர்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பேசுனீங்கன்னா hello bro, I want to go somewhere else அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் மே கியா கரோ உங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஹிந்தியில் அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணோம், நமக்கு அவங்க பேசுறது இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணோம். ஸோ இந்த ஏஐ ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக பிடிச்சது. சர்க்கிள் டு சர்ச். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போடுறாங்க, அவங்களோட ஹெட்செட் எவ்வளோ, அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா மைக் வந்து எவ்வளோ, எப்போ வாங்குறது, எங்கே வாங்குறது அப்படின்னு தெரியணும் அப்படின்னா ஸோ இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் டு ஃபியூச்சர் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருக்கு. ஸோ அது மாதிரி கால் பேசுறதும் அந்த ஏஐ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கேமிங்ல நிறைய ஏஐ இருக்கு. அதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருமே பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வந்து இந்த மாதிரி mobile ரிவ்யூ போட்டு பல மாசங்கள் பல வருஷங்கள் ஆகுது, கேவலமாக தான் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை கழுவி ஊற்றினாலும் சரி, நல்லதா சொன்னாலும் சரி, மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு போனாங்க. ப்ரோ உங்க ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக இருக்கு ப்ரோ அப்படின்றதுக்கும் உங்களோட இஷ்டம் தான்.
நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அதை வந்து ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுப்பேன். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் மட்டும் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் விளையாடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய்.